Friends, welcome to Jayashree Narayanan Creations. உங்கள் கிட்டக்க நான் ஒரு ஹாப்பி நியூஸ் ஷேர் பண்ண போகிறேன். அடுத்து வர சில எபிசோட்ஸில் வந்து நான் உங்களால் முடியும் அப்படிங்கிற தலைப்பில் ஃபேப்ரிக் பெயிண்டிங் சீரீஸ் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இன் அண்ட் அவுட் டீட்டெயில்ஸ் அதை நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து முக்கியமாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற ஃபஸ்ட்டு லெசன் பார்த்தீங்கன்னா சாரீ பார்டர்ஸ். ஸோ நம்ம எல்லாருமே நிறைய சாரீஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி வாங்கி நம்ம வேர் பண்ணுவோம் இல்லையா? அண்ட் அதை வந்து நம்மளாவே ஹேண்ட் பெயிண்டடாக கட்டிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் ஒரு அழகான பார்டர்ஸ், எஸ்பெஷலி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பார்டர்ஸ் எப்படி நம்ம ட்ரா பண்ணணும், ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பெயிண்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஃபுல் அண்ட் இன் டீட்டெயில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தவறாமல் இந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம், எப்படி அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படிங்கிறதையும் பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெசன் டே 1, அதாவது CLASS 1 டே 1ல் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு simple pattern, it is for beginners. So புதுசாக துணியில் ஓவியம் தீட்ட போகிறவங்களா இருந்தால் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக தவறாமல் விடாமல் பார்த்துட்டு வாங்க ஒரு ஒரு எபிசோடும். கூடவே வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு A4 size sheet எடுத்துக்கோங்க. அதை 3 பாகமாக பிரிச்சுக்கோங்க. ஏன் நான் 3 பாகமாக பிரிக்க சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து டிசைன் கம்போஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து 21 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும். 7 7 7 3 பாகமாக பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு லைன் போட்டுக்கலாம் நம்ம. இந்த 3 பாகமாக பிரிக்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு பார்டருங்கும் போதே ரொம்ப அகலமான பார்டர் வந்து சில பேட்டர்ன்ஸ்க்கு தான் நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் எடுத்திங்கன்னா சின்ன சைஸ் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால உங்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச் வரும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் 3 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஆப்டாக இருக்கும் உங்களுக்கு ஒரு பார்டர் டிசைன் கம்போஸ் பண்ணுறதுக்கு. ஒன்ஸ் இந்த சென்டர் போர்ஷன் நீங்கள் மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அடுத்தது அதையும் இன்னொரு வாட்டி ஹாஃபாக அப்படி மடக்கிடுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த A4 sheets இப்போ ஹரிசான்டலாக நம்ம வந்து 4 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து நான் போட போகிற ஒரு ஒரு டிசைனுக்கும் சேம் டெக்னிக் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மேபி இது மாதிரி 4 பாகமாக நீங்கள் பிரிக்கலாம், இல்லை 3 பாகமாக பிரிக்கலாம், இல்லை 2 பாகமாக பிரிக்கலாம். நீங்கள் என்ன டிசைன் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி.
மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி தான் உட்காந்து கம்போஸ் பண்ணி என்னோடய சாரீஸ்லாம் ஆர்டர் பீஸ்லாம் நான் ஒர்க் பண்ணுவேன். அதே டெக்னிக் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரே ஒரு பாக்ஸில் தான் டிசைன் வரைய போகிறோம். அந்த டிசைனை எடுத்துகிட்டு மற்ற 3 பாக்ஸஸ்லேயும் நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை ஒரு பீஸாக அப்படியே ரெடி பண்ணிவிடுவோம். அப்போ தான் நமக்கு சாரியில் வச்சு நம்மளுக்கு அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு பாக்ஸையும் நீங்கள் வந்து எக்ஸாக்டாக ஹாஃப், அதாவது இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சி அந்த லைனும் போட்டு ஒரு கிராஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து 7 இருக்கு இல்லையா, ஸோ 3.5 சென்டர். அதே மாதிரி மேலேருந்து கீழே 3.5க்கு ஒரு லைன் போட்டுருவோம். ஸோ இந்த இன்டர்செக்டிங் பாயிண்ட் தான் உங்களுக்கு சென்டர். இப்போ இந்த சென்டர்லேருந்து நம்ம இதுக்குள்ளே ஒரு பேட்டர்ன் கம்போஸ் பண்ணிவிட்டு அதை மற்ற பாக்ஸஸ்க்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். பிகினர் ஃபஸ்ட்டு கிளாஸ் ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். ஒரு 5 பெட்டல் ஃப்ளவர் நம்ம வரையலாம். ஃப்ளவர் வரைஞ்சி முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து லீவ்ஸ் அட்டாச் பண்ணலாம். லீவ்ஸ் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 4 பக்கங்களையும் ஆட் பண்ணலாம், இல்லை ஆப்போசிட் சைட்ஸில் மட்டும் ஆட் பண்ணலாம். ஸோ உங்கள் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி இந்த டிசைன் நீங்கள் கம்போஸ் பண்ணுங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னருக்கு இந்த லைன் போகிற மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கம்போஸ் பண்ணிக்கலாம். சைடில் நம்ம வந்து லீவ்ஸ் ஆட் பண்ணுவோம். ஃபியூ நம்பர்ஸ் போகிறோம். ஒன்ஸ் இது ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மார்க்கர் பென்னால் இதை அவுட்லைனை நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அந்த பென்சில் மார்க்கை நம்ம எரேஸ் பண்ணிவிடுவோம். மார்க்கர் பெனில் பண்ணுறதா உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இதே மாதிரி மற்றதையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேட்டர்னை மற்ற 3 பாக்ஸஸ்லேயும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ இந்த டிசைன் வந்து இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இல்லை இந்த பக்கம் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பண்ணுறதா இருந்தால் இதை ரெண்டை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஃபோல்டு நல்லா அழுத்தி ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு இதுக்கு கீழே வந்து நீங்கள் கார்பன் பேப்பர் வைக்கணும். கார்பன் பேப்பர் வைக்கும்போது இந்த பிளாக் சைட் நம்மளை ஃபேஸ் பண்ணியிருக்கிற மாதிரி வைங்க. ஸோ that இந்த டிசைன் வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு பால் பென் யூஸ் பண்ணி நல்லா அழுத்தி இதில் நம்ம ட்ரா பண்ணிடலாம். இங்கே என்ன நீங்கள் டிசைன் வரைஞ்சிருக்கீங்களோ அதை அப்படியே திருப்பி அது மேலே ரீட்ரா பண்ணிங்கன்னா இந்த பேக் சைடில் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும்.
ஃப்ரீ ஹேண்ட் பண்ணுறதா இருந்தால் தான் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணலாம். மற்றபடி யூனிஃபார்மாக ஒரே சிமெட்ரிக்கலாக நம்மளுக்கு ஃப்ளவர்ஸ் வேணும்னா இந்த மாதிரி தான் நீங்கள் டிசைன் எல்லாம் கம்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாரீலையோ இல்லை ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லையோ ஏதாவது ஒரு துணியில் நம்ம பெயிண்ட் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஒரு பிகினர் லெவல் கிளாஸஸ் இது. ஸோ தவறாமல் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாங்க, உங்களால் முடியும். இப்போ பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற பேட்டர்ன் சேம் பேட்டர்ன் இந்த சைடில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. இதே மாதிரி நம்ம மற்ற ரெண்டு கார்னர்ஸ்லேயும் நம்ம இதை ட்ரேஸ் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் அகெயின் இதை இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நீங்கள் ஒரு கார்பன் பேப்பர் வச்சு எடுக்கணும். அதே மாதிரி இந்த சைடு எடுக்கணும். ஸோ அடுத்தடுத்த பாக்ஸில் வரும்போது இது கண்டினியூட்டியும் அப்படியே உங்களுக்கு ஜாயின் ஆன மாதிரி இருக்கும். இதை அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணி விடலாம். இந்த சைடும் இதை அப்படி ஜாயின் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் நேர்களே, நம்மளுக்கு இந்த கார்னரில் வந்துடுது. ஸோ இதே மாதிரி நம்ம இந்த ஃபோர்த்து கார்னர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த ஒரு A4 size ஷீட்டில் 3 இன்ச்சஸ் ஹைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் ரொம்ப ஈஸியாக நம்ம இப்போது ட்ரா பண்ணி முடிச்சாச்சு இல்லையா? இது வந்து டே 1 கிளாஸ்லேயே நம்ம கற்றுண்ட முதல் பாடம் இது. ஸோ உங்களால் முடியும் தொடர வந்து தவறாமல் பார்த்துட்டு வாங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து இப்போ நம்ம பேப்பரில் ட்ரா பண்ணியாச்சு. அடுத்தது இது எப்படி துணியில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை எப்படி கலர் பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஒரு ஒரு எபிசோட்லேயும் ஒரு ஒரு டிசைனும் ஒரு ஒரு அந்த டிசைனை வந்து எப்படி நம்ம துணியில் விதவிதமான டெக்னிக் யூஸ் பண்ணி ஃபேப்ரிக்கில் பெயிண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ ஸ்டே டியூன்ட். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.